Praise Lord, welcome to JJ Pets and Gardens. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோ. இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் பல்லாவரம் சந்தை போயிருந்தோம். பல்லாவரம் சந்தை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சென்னையில் இருக்குது. வாரத்தில் வெள்ளிக்கிழமையில வந்து நமக்கு சந்தை நடக்கும். காலையில் இல்லை ஏர்லி மார்னிங்கே ஸ்டார்ட் ஆகிடும். அதுலேருந்து ஈவினிங் ஒரு 7 to 8 வரைக்கும் இருக்கும். வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே நமக்கு அங்கே கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டியில் போனீங்கன்னா பார்க்கிங் வந்து ஃபெசிலிட்டி இருக்குது. டூ வீலருக்கு, காருக்கு எல்லாத்துக்குமே பார்க்கிங் இருக்குது. டூ வீலர் மட்டும் உள்ளே எடுத்துகிட்டு போகிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. கார், ஆட்டோ எல்லாமே வந்து நீங்கள் பார்க் பண்ணணும். அதுக்கு சார்ஜிங்கும் உங்களுக்கு போட்டிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அந்த பிரிட்ஜு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடே வந்து காய்கறிகள், பழங்கள் எல்லாம் உங்களுக்கு சேல்ஸ் பண்ணுவாங்க. கீரை எல்லாமே பிரிட்ஜு கீழே இருந்தே உங்களுக்கு ஸ்டால் அங்கங்கே போட்டிருப்பாங்க. நிறைய கடைகள் இருக்கும், எல்லாமே இருக்கும். பிளாஸ்டிக் ஐட்டம்ஸு, ஃபர்னிச்சர், அப்புறம் வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் எல்லாமே. இந்த வாட்டி நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த முடவாட்டுக்கால். இது வந்து 1 கிலோ 300 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நிறைய இடங்கள்ல கூட பஸ் ஸ்டாண்ட்லலாம் கூட விற்கிறாங்க. இது பார்க்குறதுக்கு கிழங்கு மாதிரி இருக்கும், முடவாட்டுக்கால்னு சொல்லிட்டு நல்லா சூப்லாம் கூட விற்கிறாங்க பாருங்க. அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொபைல் அசசரிஸு, மொபைல் சார்ஜரு அதெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஃப்ரண்ட்லேருந்தே உங்களுக்கு செடி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. செடிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண் இல்லாமல் வேர் மட்டும் வச்சு கீரை கட்டு மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டி கட்டி வச்சுருப்பாங்க. சாமந்தி, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் நாற்று, பச்சை மிளகா நாற்று, தக்காளி நாற்று, சம்பங்கி, வெள்ளை கலர் சிங்கிள் பெட்டல் சம்பங்கி அந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஈவினிங் போக போக உங்களுக்கு கொஞ்சம் டிஃபர் ஆகும். மார்னிங்லேருந்து ஈவினிங் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும் எல்லாமே. நம்ம பார்த்து செக் பண்ணி வாங்கணும். இது பார்த்தீங்கன்னா சிகப்பு தண்டு கீரை ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. கீரை ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு 30 ரூபா, ரெண்டு வாங்கினீங்கன்னா 50 ரூபா. பொன்னாங்கண்ணி கீரை, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை, புளிச்சக்கீரை எல்லாமே அங்கே இருந்துச்சு. ஃப்ரெஷ்ஷாகவும் சூப்பராகவும் இருந்தது. ஈவினிங் வரீங்க அப்படின்னா அழகாக வாங்கிட்டு போகலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அம்மிக்கல் குட்டி சைஸ்லேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் சைஸில் வச்சுருந்தாங்க. இதுக்கு ப்ரைஸ் கேட்கல. இந்த வாட்டி மீன் கூட வச்சுருந்தாங்க. நான் மீன் வரைக்கும் பார்த்ததில்ல. கருவாடு சேல் பண்ணுவாங்க பார்த்துருக்கேன். இந்த வாட்டி மீன் வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பெட் கவர்ஸு, பலாப்பழம், பழங்கள் வெரைட்டி வந்து எல்லாமே இருக்கும். இப்போ நாகப்பழம் சீசன் ஸ்டார்ட் ஆனாலும் நாகப்பழம் கூட பார்த்திங்கன்னா ஒரு வண்டியில் வச்சுருந்தாங்க. அதாவது ஹைப்ரிட் பழம் இருக்கு இல்லையா, அது நாட்டு பழம் வந்து உங்களுக்கு உருண்டையாக குட்டி குட்டியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நீட்டாக ஹைப்ரிட்டு ட்ராகன் ஃப்ரூட் இருந்துச்சு. ஒவ்வொரு கடையில் ரேட் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் டிஃபர் ஆகும். அப்புறம் ஆவாரம் பூ, பெரண்டை, சுண்டக்காய் அந்த மாதிரி ஐட்டம்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். எலும்போட்டு இலைகள் கூட கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு கடையில் போர்டு வச்சுருந்தாங்க. உங்களுக்கு யாருக்குன்னா தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் போய் இங்கே வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறது ரெயின் லில்லியில் வந்து ரோசியா வெரைட்டி கட்டு கட்டி வச்சுருந்தாங்க. ஒரு கட்டு வந்து 30 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. வேறு எதுவும் கலர்ஸ் கிடையாது, நம்ம ரோசியா மட்டும். இதெல்லாம் வந்து ஒரு ஒன்றே ஒன்று வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு 6 to 10 மந்த்ஸில் தொட்டி ஃபுல்லுமே வந்து மல்டிபிள் ஆகிடும். அவ்வளோ அழகாக பிங்க் கலரில் சூப்பராக பூக்கும், சிங்கிள் பெட்டல்.
அது வந்து பார்த்திங்கன்னா சம்பங்கி கிழங்கு. இவர்கிட்ட வந்து எப்பவுமே நான் இந்த வாடாமல்லி, சம்பங்கி, காஸ்மோஸ், மேரி கோல்டு அதெல்லாம் வாங்கியிருக்கேன். இந்த வாட்டி ரெயின் லில்லி ப்ரைஸ் மட்டும் கேட்டுட்டு நான் வந்துட்டேன். இவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம garden, அந்த garden செக்ஷனுக்கு என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு மரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வச்சுருப்பாரு. அவர்கிட்ட தான் ரெயின் லில்லி இருந்தது. நான் ஆக்சுவலாக கோழிக்கொண்டை எல்லோ கிடைக்கும் தான் போயிருந்தேன். ஏன்னா எல்லோவில் வந்து நம்ம கிட்ட இப்போ சீட்ஸ் எதுவுமே வரல. சரி அங்கே போய் பார்த்தோன்னா நமக்கு ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும். நமக்கு சீட்ஸ் வராமல் போயிடுச்சுன்னா வேறு பிளான்ட் உற்பத்தி பண்ண முடியாது இல்லையா? அதனால சரி வந்திருந்தா வாங்கலாம் அப்படின்னு தான் போயிருந்தேன். பட் நான் எதிர்பார்த்து போனது கிடைக்கல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நாற்று ரேட்டு கேட்டேன். இவர் வந்து 3 வெரைட்டி கத்திரிக்காய் 100 ரூபான்னு சொன்னார். என்னென்னு பார்த்தீங்கன்னா நாட்டு கத்திரி, உஜாலா கத்திரி, அப்புறம் முள்ளு கத்திரி. 3 வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு விதை போட்டு வளர்த்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நாற்றுகள் வாங்கி கூட நீங்கள் வைக்கலாம். இப்போ ஆடிப்பட்டம் ஸ்டார்ட் ஆகும்போது நமக்கு நிறைய நாற்றுகள் விற்பாங்க. அந்த மாதிரி கூட நம்ம வாங்கிக்கலாம். இன்றைக்கி வந்து நல்லா ஈவினிங் டைமில் போனனால நல்லா க்ரௌட் ஜாஸ்தியாக இருந்துச்சு. செடிகளோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா 3 rose 100 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கே செம்ம சர்ப்ரைஸாக இருந்துச்சு. இது வரைக்கும் நான் போகும்போது 60 ருபீஸ் சொல்லுவாங்க ஒரு பிளான்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 செடி 100 ரூபா அந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 3 செடி 100 ரூபா. ஒரு டைமிங் ஈவினிங் ஆனதுனால சொன்னாங்களா அப்படின்றது தெரியல. அது செக் பண்ணி நீங்கள் பார்த்து வாங்கணும், ஓகேவா? அதுக்கப்புறம் நிறைய ஃபெர்டிலைசர்ஸ் இங்கே கிடைக்கும். அப்புறம் உங்களுக்கு தொழு உரம் வேணும்னா தொழு உரம் இங்கே கிடைக்கும். மண்புழு உரம், ஆட்டுச்சாண உரம் இருக்கு இல்லையா, அது கூட கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா தொட்டி, ஸ்டாண்டு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் உங்களுக்கு நிறைய கிடைக்கும் இங்கே. மருதாணினா கூட இருந்துச்சு. ஒரு செண்பகம் செடி பார்த்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிட், அதாவது ஒட்டு கட்டினது தான். 250 ருபீஸ் சொன்னாங்க. அது எல்லாமே சூப்பராக வாங்கலாம். காஷ்மீரி rose, பட்டன் rose, அப்புறம் ஆஸ்டர் நிறைய கலர்ஸ் வந்துருந்தது. மினி எக்ஸோரா அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இங்கே இருக்கும். வந்தோம் அப்படின்னா லீவ் டைமில் கொஞ்சம் நமக்கு மைண்ட் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கணும்னா ஒரு சுற்றி பார்த்துட்டு போகலாம் அந்த மாதிரி. இங்கே பார்த்தீங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட் இருந்துச்சு. ட்ராகன் ஃப்ரூட் என்ன கலருன்னு தெரியல, அதாவது உள்ள ஒயிட்டாக பிங்கான்றது தெரியல. ஈவினிங்கில் கொஞ்சம் பிஸியாக இருந்தனால எதுவுமே பேச முடியல யார்கிட்டயும். இது வந்து பார்த்திங்கன்னா மினி எக்ஸோரா, சாமந்தி அந்த மாதிரி ஐட்டம்ஸு. செடிகள் வந்து ஓரளவுக்கு வந்துருந்துச்சு. பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டோம். ஆனால் எதுவுமே வாங்கலை. நான் எதிர்பார்த்தது வந்து கோழிக்கொண்டை தான் எல்லோவில் வாங்கலான்னு பார்த்தேன். ஏன்னா அந்த கோழிக்கொண்டை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு அந்த செடி மிஸ் பண்ணுறோன்னு ஒரு பயம். ஏன்னா சீட்ஸ் இன்னுமே ஃபார்ம் ஆகலை, இன்னும் மெச்சூர் ஆகணுமா அப்படின்றது தெரியல. இந்த கடையில் தான் பார்த்தீங்கன்னா ஆட்டுச்சாண எருளாக இருந்தது, கோகோ பிளாக் எல்லாமே இருந்தது. இங்கே தான் பார்த்தீங்கன்னா இந்த போர்டு வச்சுருந்தாங்க பாருங்கள், எலும்பொட்டி இலை கிடைக்கும்னு சொல்லிட்டு. இங்கே வந்து சீட்ஸ் வந்து உங்களுக்கு டப்பாவில் பேர் எழுதி வச்சுருப்பாங்க. அந்த கடை தான் இது. இந்த மாதிரி சீட்ஸ் இருக்கும். இவங்க கிட்ட போய் நீங்கள் நெக்ஸ்ட் டைம் தேவைப்பட்டதுன்னா போய் கேட்டு பாருங்கள். நான் வந்து விதைகள் மட்டும் வாங்கினேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா செடி தம்பட்டை அவரை, கத்திரிக்காய், பழ வெள்ளரி, பிஞ்சு வெள்ளரி 4 வாங்கினேன். அதில் தம்பட்டை அவரை மட்டும் 20 ரூபா, மற்றதெல்லாம் 10 ரூபா பாக்கெட்டு. இப்போ ஆடிப்பட்டத்துக்கு காய்கறி கொஞ்சம் போடலாம் அப்படின்னு ஐடியா. ஏன்னா மாடியில் ஃபுல்லாக இப்போ பூக்கள் தான் ஜாஸ்தியாகிடுச்சு. கோவக்காய் மட்டும்தான் இருக்குது, முள்ளங்கி இருக்குது, கீரை இருக்குது. மற்றபடி வேறு ஏதாவது போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா. ஏன்னா ஆக்சுவலாக நம்ம மாடித்தோட்டம் ஸ்டார்ட் பண்ண பர்பஸே வந்து ஃப்ரெஷ் அண்ட் ஆர்கானிக் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்ணும் அப்படின்றது தான். ஸோ அது இப்போ நம்ம கொஞ்சம் வீடு மாறினது, ஸ்டாண்டு ஒர்க் அதில் கொஞ்சம் மறந்துட்டோம். மறுபடியும் ஆடிப்பட்டத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா ஆல் சீசன் மேங்கோ ஃப்ளவரோட இருந்தது. இந்த தம்பி வந்து பார்த்திங்கன்னா ஹாம்ஸ்டர் வந்து அழகாக வாங்கி வச்சுருந்தாரு. அவர்கிட்ட கேட்டு கொஞ்சம் வீடியோ எடுத்தேன். அது அழகாக அந்த உள்ளே போய் விளையாடும் பாருங்களேன், அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1500 சொன்னார், வித் ஃபுல் பாக்ஸ் செட்டப் அது வச்சுருந்தாங்க. ரொம்பவே க்யூட்டான பெட்ஸும் இங்கே கிடைக்கும். தம்பி வாங்கிட்டு ஹாப்பியாக போயிட்டு இருந்தார். இது பார்த்திங்கன்னா லோட்டஸோட ரேட்டு கேட்டால் 800 சொன்னாங்க. பட் ஃப்ளவர் எதுவும் கிடையாது, அதனால் வாங்கல. ஏற்கனவே ஒரு லோட்டஸ் நம்மகிட்ட இருக்குது, அதனால் வாங்கலை. தொட்டி எல்லாமே இங்கே கிடைக்கும். இந்த தொட்டி பார்த்திங்கன்னா 3 செட், அதாவது இது தம்பி வச்சுருக்கான் பார்த்தீங்கன்னா கையில், அதுக்கு பின்னாடி 2 இருக்குது பாருங்கள், அதெல்லாம் சேர்த்து 1300 சொன்னாங்க. வெயிட்டு, அதாவது நம்ம இன்டோர் பிளான்ட்ஸ் வைக்கிறதுக்கெல்லாம் இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். வீட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு, டெக்கோராக யூஸ் பண்ணுறதுக்கு அழகாக இருக்கும். சம்மர் ஸ்னோ கூட பார்க்குறதுக்கு ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பெட் செக்ஷன் பார்த்தோன்னா நமக்கு கோழி, சண்டை கோழி, அப்புறம் வாத்து, கினி பிக்ஸு, நாய்க்குட்டி, பூனை, ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ், காக்டெயில் எல்லாமே நமக்கு இங்கே கிடைக்கும். செக் பண்ணி வாங்கணும். உங்களுக்கு பார்கெனிங் பண்ணி வாங்க முடியும் அப்படின்னா நீங்கள் பார்கெனிங் பண்ணி கூட வாங்கலாம். ஆனால் பக்காவாக செக் பண்ணி எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டுட்டு வாங்குங்க. முயல்லாம் கூட இருந்துச்சு. பப்பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக டயர்டாகிட்டாங்க அவங்க, பாவம் காலையில் கூப்பிட்டு வந்திருப்பாங்கல்ல, டயர்டாகிட்டாங்க. வரவங்க போகிறவங்கெல்லாம் பார்த்து தொட்டு அதை விளையாடிட்டு இருந்தாங்க. ரொம்பவே அது அன்றைக்கி நாள் வந்து இப்படி தான் போச்சு. அப்படியே கொஞ்சம் தூரம் தான் நடந்தோம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட் வரைக்கும் போகலாம். லாஸ்ட்டில் போனால் நமக்கு ஃபர்னிச்சர்ஸ், அப்புறம் அந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸு, அந்த ஸ்பேர் ஐட்டம்ஸ் அதெல்லாம் கிடைக்கும். நாங்கள் கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்துட்டோம். ஏன்னா டைம் ஆகிடுச்சு, நாங்கள் வேற ஒரு இடத்துக்கு போகணுன்றதுனால கொஞ்சம் தூரம் வரைக்கும் பார்த்து வீடியோ எடுத்துகிட்டு நாங்கள் ரிட்டர்ன் வந்துட்டோம். ஏன்னா நம்ம தேடி போனது அங்கே இல்லை, அதனால நமக்கு அதுக்கப்புறம் ஷாப்பிங் பண்ணோன்னு தோணல. அப்புறம் இந்த கிழங்கு பற்றி நான் சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம 90s கிட்ஸில் விளையாடுவோம் இல்லையா, அந்த ஃபோனில் மியூசிக் வரும் பாருங்கள், 2K kids கூட தெரியும். அந்த ஃபோன் வந்து இருந்துச்சு. 2 ஃபோன் வந்து 30 ரூபான்னு சொன்னார். ஓப்பன் பண்ணி பார்த்து வாங்கலான்னு கேட்டோம். அவர் ஓப்பன் பண்ண மாட்டேன்ட்டாரு, அதனால வாங்கலை. சரி பாப்பாவுக்கு வாங்கலாம்னு நினச்சோம், அப்புறம் வாங்கலை. இது வந்து பூமி சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்லிட்டு எப்போ போனாலும் இதை சாப்பிட்டு தான் வருவோம். இது வந்து உடம்புல இருக்க சூடு, அப்புறம் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், வயிற்று புண்ணு எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரன்ச்சியாக இனிப்பாக இருக்கும். அதனால சாப்பிடுவோம். ஒரு பீஸ் வந்து 10 ரூபா. அவர் எப்படி கட் பண்ணுறாரு பாருங்க, எவ்வளோ மீட் ஈஸாக. அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அப்படியே ஸ்கேல் போட்டு கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணுவார். ஒரு பீஸு 10 ரூபா. அது வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே ரிட்டர்ன் ஆகிட்டோம் நாங்கள். நீங்கள் பல்லாவரம் சந்தைக்கு போயிருக்கீங்களா? இந்த கிழங்கு சாப்பிட்ருக்கீங்களா? பல்லாவரம் சந்தை போனால் என்னென்ன வாங்குவீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்களுக்கு இதை பார்க்கும்போது உங்கள் ஊர் சந்தை எப்படி இருக்கும் அப்படின்னு, என்னென்ன விற்பாங்க, என்னென்ன வாங்குவீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் சேல் வீடியோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் நான் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஷார்ட்ஸ் தொடர்ந்து பாருங்கள். ஷார்ட்ஸில் வந்து உங்களுக்கு சேல் அப்டேட்ஸ் எல்லாமே ஷார்ட்ஸ்லேயும் போடுவேன், கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் போடுவேன். Thank you for வாட்சிங் அண்ட் ஹாப்பி gardening.